கோடிங் செய்ய கற்றுக்க வேண்டிய டூல்ஸ்ல மூணாவது டூல் வி.எஸ் கோடு. கோடிங் செய்ய கற்றுக்க வேண்டிய 4 டூல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முதல்ல வி.எஸ் கோடு எதுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கோடு எழுதுறதுக்கு, கோடை எக்ஸிக்யூட் செய்யறதுக்கு, கிட்டப்போட கனெக்ட் பண்ணுறதுக்கு, கொலாபரேட் செய்யறதுக்கு, கோடை டெப்ளாய் செய்யறதுக்கு. முதல்ல நம்ம வி.எஸ் கோடை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிப்போம். code.vsstudio.com வெப்சைட்டுக்கு போனோம். அங்கே போய் டவுன்லோட் ஃபார் விண்டோஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த டவுன்லோட் லிங்கை வந்துட்டு இங்கே டவுன்லோட்ஸில் நீங்கள் சேவ் முதல்ல பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் அதே டவுன்லோட்ஸ் ஃபோல்டருக்கு போய் நம்ம வி.எஸ் கோடு இன்ஸ்டாலர் இங்கே இருக்குது. இந்த வி.எஸ் கோடு இன்ஸ்டாலரை நம்ம டபுள் கிளிக் செய்ய போகிறோம். செஞ்சதுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் ஆகும். வி.எஸ் கோடு வந்துட்டு JavaScript and Electron framework application அப்படிங்கிறனால இந்த இன்ஸ்டலேஷன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். I accept the agreement, next program ஃபைல்ஸில் போய் இது இன்ஸ்டால் ஆகும்னு சொல்லுது. எல்லாமே வந்துட்டு பை டிஃபால்ட் என்ன அது கொடுக்குதோ அதை மட்டும்தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் இன்ஸ்டால்னு கொடுத்ததுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் ஆகும். இன்ஸ்டலேஷன் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆக போகுது. அது இப்போ இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா விஷுவல் ஸ்டுடியோ கோட் லான்ச் ஆகும். விஷுவல் ஸ்டுடியோ கோட் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கிட் நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம விஷுவல் ஸ்டுடியோ கோடில் நீங்கள் கோட் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிட் ரெப்போ ஒன்று கிரியேட் பண்ணி அந்த ரெப்போவை நீங்கள் லோக்கலில் க்ளோன் செஞ்சு வச்சுக்கிறது பெட்டர். அந்த மாதிரி க்ளோன் பண்ண ரெப்போ ஃபோல்டரை தான் நான் யூஸ் பண்ணி இப்போ வி.எஸ் கோடில் வேலை செய்ய போகிறேன். இப்போ ரெப்போ ஃபோல்டரை ஓப்பன் பண்ணோம். பட் அதுக்கு முன்னாடி வி.எஸ் கோடில் ஒரு சில வேலையை நம்ம செய்யணும். இப்போ வி.எஸ் கோடில் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி welcome page உங்களுக்கு வரும். இந்த வாக் த்ரூஸில் நீங்கள் ஒவ்வொரு வாக் த்ரூவாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இந்த வி.எஸ் கோடில் பைத்தான் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பைத்தான் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கணும். அடுத்தது வந்துட்டு கிட் ரெப்போ வந்து க்ளோன் பண்ணி வச்சிருக்கணும். நான் யூஸ் பண்ண போகிற ரெப்போ kaninikamal projects அப்படிங்கிற ரெப்பாசிட்டரி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது ஆல்ரெடி நான் வந்துட்டு என்னோட லோக்கல் டிரைவ்ல க்ளோன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த ஃபோல்டரை தான் நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறேன் வி.எஸ் கோடில். ஸோ இப்போ வி.எஸ் கோடுக்கு போகிறோம். ஸோ ஃபைலுக்கு போய் ஓப்பன் ஃபோல்டர் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணோம். அந்த ஓப்பன் ஃபோல்டர் நான் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைல் அப்படிங்கிற மெனுவில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது நியூ ஃபைல் யூஸ் பண்ணுவோம், ஓப்பன் ஃபோல்டர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு add folder to work space, auto save on பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரிஃபரன்சஸில் நீங்கள் என்னென்ன சேஞ்ச் பண்ணணுமோ இங்கே சேஞ்ச் பண்ணலாம். இதெல்லாம் நான் டீட்டெயில்டாக நான் டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் என்ன எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வி.எஸ் கோடில் நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்குது. அந்த ஷார்ட்கட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் ஃபோல்டர் கொடுக்குறோம். ஓப்பன் ஃபோல்டர் கொடுத்து என்னோட கிட் ஃபோல்டர்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் போய் நான் என்னோட ப்ராஜெக்டை நான் செலக்ட் பண்ணுறேன். ஓப்பன் ஃபோல்டர் நான் கொடுத்ததுக்கப்புறம் விஎஸ் கோடே ரீஸ்டார்ட் ஆகி அந்த ஃபோல்டரில் வந்துட்டு இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்கே அப்டேட் ஆகும். அதுக்கப்புறம் அந்த நான் கடைசியாக க்ளோஸ் பண்ணப்போ அந்த ஃபோல்டரில் நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அது கடைசியாக நான் எப்படி க்ளோஸ் பண்ணணும், அதே செட்டப்பில் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த செட்டப்பில் தான் நான் வந்துட்டு கடைசியாக வேலை செஞ்சிருந்தேன், அது அப்படியே ஓப்பன் ஆயிருக்கீங்க. எக்ஸ்டென்ஷன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் செய்யணும். எக்ஸ்டென்ஷன்ஸ் இன்ஸ்டால் செய்யறதுக்கு முன்னாடி பைத்தான் இன்ஸ்டால் ஆயிருக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சைடில் இருக்கிற இந்த ஐகான்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபீச்சர். எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிறது நம்மளோட விண்டோஸில் இருக்கிற ஃபைல் ட்ரீயை இங்கே டைரெக்டாக விஎஸ் கோட்லேயே நம்மளுக்கு அக்சஸ் கொடுத்துரும். நம்மளோட ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஓப்பன் பண்ண ஃபோல்டருக்கு மட்டும்தான் அது அக்சஸ் கொடுக்கும், மற்ற ஃபோல்டர் எதையும் இங்கே காமிக்காது. அடுத்தது சர்ச் பண்ணலாம். அட்டாச் பண்ண அந்த ஃபோல்டரை மட்டும் நீங்கள் ஃபுல்லாக சர்ச் பண்ணலாம். கிட் கூட கனெக்ட் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கிட் ரெப்போவை க்ளோன் பண்ணி அந்த ரெப்போவை க்ளோன் பண்ண ஃபோல்டரில் தான் நீங்கள் வந்துட்டு ஃபோல்டரை ஓப்பன் பண்ணணும். டீபக் பண்ணலாம். எக்ஸ்டென்ஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஐக்கான் யூஸ் பண்ணோம். டெஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே இந்த ஏரியாவில் நீங்கள் டெஸ்ட் கான்ஃபிகர் பண்ணலாம். எக்ஸ்டென்ஷன்ஸில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய எக்ஸ்டென்ஷன்ஸ் இங்கே லிஸ்ட்டாக இருக்குது. மெயினாக இன்ஸ்டால் பண்ண வேண்டியது பைத்தானோட எக்ஸ்டென்ஷன், இந்த எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணோம். பைலான்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த எக்ஸ்டென்ஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா இதில் மீதி இருக்கிற எல்லா எக்ஸ்டென்ஷனும் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆயிரும். இதை தவிர நீங்கள் இன்னொரு முக்கியமான எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது எக்ஸ்கேலிட்ரா. எக்ஸ்கேலிட்ரா அப்படிங்கிறது மைண்ட் மேப்பிங் டூல். அந்த மைண்ட் மேப்பிங் டூல் பற்றி நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். எக்ஸ்டென்ஷன்ஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம முதல் கோட் எழுதணும். முதல் கோட் எழுதுறதுக்கு இப்போ என்கிட்ட ஆல்ரெடி இந்த இடத்துல கோடெல்லாம் நிறையவே இருக்குது. என்னோட எக்ஸ்ப்ளோரரில் இந்த ஐக்கானை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு புது ஃபைல் கிரியேட் ஆகும். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கோட் அப்படின்ட்டு ஒரு பைத்தான் ஸ்கிரிப்டை கிரியேட் பண்ணுறேன். எப்பயுமே நீங்கள் விஎஸ் கோட்ல வந்து ஒரு ஃபைலை புதுசாக கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்டென்ஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல ஃபைலோட அப்ளிகேஷன் மாறிடும். ஸோ இது பைத்தான் ஸ்கிரிப்ட்னு சொல்லி விஎஸ் கோடுக்கு தெரியும். நான் இப்போ பிரிண்ட் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கலர்லாம் மாற ஆரம்பிச்சிடும். Hello kaninikamal channel viewers அப்படின்னு நான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்துட்டு ஒரு சில ஷார்ட்கட்ஸ் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ கண்ட்ரோல் டில்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. டில்டுங்கிறது ஒன்னுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் இருக்கும் அந்த சிம்பிள். அந்த டில்டு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த டெர்மினல் ஓப்பன் ஆகும். பாத் வந்துட்டு பை டிஃபால்ட் நீங்கள் எங்கே ஃபோல்டரில் ஓப்பன் பண்ணிருக்கீங்களோ அந்த ஃபோல்டருக்கே வந்துடும். பைத்தான் ஃபர்ஸ்ட் கோட் அப்படிங்கிறத இன்ஸ்டால் ரன் பண்ண அப்படின்னா hello kaninikamal channel viewers அப்படிங்கிறது பிரிண்ட் ஆகும். என்னோட ஃபர்ஸ்ட் கோட் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுத்து என்ன பண்றது? அடுத்தது நீங்க பைத்தான் எப்படி கத்துக்கிறது, அதுக்கு இந்த வீடியோ நீங்க பாருங்க. எப்படி பைத்தான் கற்றுக்கிறது பெஸ்ட், புக்ஸா, வீடியோஸா, இல்லை ஏஐ யூஸ் பண்ணியா அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவை போட்டிருக்கேன். பைத்தான் கற்றுக்கிட்டே இருக்கிறப்போ நீங்கள் மெயினாக கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் எக்ஸ்காலிட்ரா அப்படிங்கிற ஒரு டூல். அந்த டூல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.